ஓம் நமச்சிவாயா. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பார்சாக்கு பக்கத்தில் நாகராஜ் சாமி வந்து மாங்காடு ஆசிரமம்னு நடத்திட்டு வர்றாரு. அவரோட ஆன்மீக ஈடுபாடும் சன்னியாசிங்களுக்கு வந்து நிறைய தொண்டு செய்கிறாரு. அது வந்து அவரால் எப்படி முடியுது, அவர் எந்த மாதிரி மனநிலையில் இந்த ஆன்மீகத்துக்கு வந்தாருங்கிறது நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயா.
அம்மா, என் பேர் வந்து NagarajanParadesi. நான் சென்னை ஒரு அரசு ஊழியன், கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றியிருந்தேன். ஓவர் பக்தியில் வந்து நான் போகாத ஆன்மீக ஸ்தலங்களே இல்லை. எல்லா ஸ்தலங்களும் போயிட்டு வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தவன். 1991 ஒரு வழிகாட்டுதல் குருவாக மிஸ்டர் ஜெயகிருஷ்ணன் ஒருத்தர் எனக்கு அறிமுகமானார். அவர் சில உபதேசங்கள்லாம் கொடுத்தாரு. உபதேசங்களை பயன்படுத்தி நம்ம அந்த மெடிடேஷனில் போகும்போது எக்கச்சக்கமான தெளிவு, அந்த தெளிவில் கிடைச்ச இதுவை வந்து நான் வந்து எல்லாம் நம்ம பெற்ற அந்த இன்பத்தை எல்லாம் அடையணும்னு சொல்லி எல்லாருக்கும் போயிட்டு எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள், ரொம்ப தெளிவாகிடுங்க, ரொம்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். நான் 91லேருந்தே சொல்லிகிட்டு இருந்தேன். அதை யாரும் காது கொடுத்து கேட்கல. இதனுடைய வெளிப்பாடு தான் வந்து நான் உணர்றது தான். கடைசியாக என்னென்ன பண்ணணும் போது உன்னால் முடிஞ்சால் உன்னால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த சேவைகளை நீங்கள் பண்ணுன்றதை உணர்ந்ததுனால வந்து 2013 என் குடும்பத்தாரெலாம் சேர்ந்து வாங்க திருவண்ணாமலைக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க. கோயிலுக்கு போகும்போது நான் வந்து வெளியே அவங்களோட உடைமையெல்லாம் பார்த்துக்கிட்டு வண்டியாண்டே இருக்கும்போது திடீர்னு கிரிவலம்னு சொல்கிறாங்களே, கிரிவலம் பாதைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துக்கிட்டு கிரிவல பாதைக்கு வந்தேன். கிரிவல பாதையில் வரும்போது தான் அந்த உணர்ந்தேன், இங்கே வந்து நிறைய இந்த மலையோட தாக்கம், வைப்ரேஷன்ஸ், டிவைன் பவர் இதெல்லாம் உணர்ந்ததுனால இது வந்து அந்த மெடிடேஷனுக்கும் இதுக்கும் ஒத்து போகவே இங்கேருந்து வெளியேறதுக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்கிறதுனால அந்த கடமைகளெல்லாம் அவங்களுக்கு வந்து வழி வகுத்துட்டு நான் மாத்திரம் 2013 என்கிட்ட இருந்த தொகையில் ஒரு 3600 ஸ்கொயர் ஃபீட்டை சொந்தமாக இடம் வாங்கி சாதுக்களுக்கு ஏதாவது பண்ணணுன்றதை அதுக்கு முன்னாடியே இவங்களோட பழகி ஒரு 6 மாதம் இவங்களுக்கு என்ன தேவைகள்லாம் இருக்குன்றதை ரியலைஸ் பண்ணி தான் இந்த இடத்த வாங்கினேன். அதில் ஒரு 5 நபர்களை சாய்ஸ் பண்ணி அவங்க பேரில் தான் இடம் வாங்கினேன்னு நினச்சி அவங்களெல்லாம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கெலாம் கூப்பிட்டு போயிட்டேன். கூப்பிட்டு போனதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் சொல்லிட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் ஐடி ப்ரூஃப் வேணும், ஐடி ப்ரூஃப் இல்லைன்னா இவங்க பேரில் பத்திரப்பதிவு பண்ண முடியாதுன்றதுனால பணம்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் திரும்ப கொண்டு போனால் வீட்டில் ஒத்துக்குவாங்களான்ற ஒரு டவுட் வந்து அந்த நேரத்தில் கால சூழ்நிலை என் பேர்லேயே அந்த பத்திரப்பதிவு பண்ணதுனால அதுக்கப்புறமும் 2021 வரலாம் அவங்களுக்கு ஜனவரி மாதம் வரலாம் டைம் கொடுத்துருந்தேன், யாருக்காக வாங்கணும்னு அவங்களுக்காக. அவங்க தொடர்ந்து இதில் பயணிக்க விரும்பாதனால என்னோடய சேவைகளை நானே தொடர ஆரம்பித்தேன். சென்னையில் உள்ள நண்பர்கள் உதவியோட இந்த கொரோனா பீரியடில் சாதுக்களுக்கு நிறைய தேவைப்பட்டதுனால அன்னையிலேருந்து அவங்களோட பண உதவியில் தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. அவங்க தான் எனக்கு நிறைய பண உதவி பண்ணாங்க. அதுலேருந்து தொடர்ந்து கொரோனா காலத்தில் உணவெல்லாம் கொடுக்க முடியல. அன்னைக்கு வந்து ரஸ்க்கு, டீ, அப்புறம் இந்த சாதுக்கள் இறந்துடா எடுத்து அடக்கம் பண்ணுறது, அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச சேவைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து யூடியூப்பில் எங்களை வெளி கொண்டு வந்தார். நாங்கள் 2021 தான் மக்களுக்கு தெரிய வந்தோம். அன்னையிலேருந்து மக்களோட பேராதரவில் தான் இந்த சேவை மையம், சேவை அறக்கட்டளை தொடர்ந்து பயணிக்குதுங்க. நாங்கள் நிறைய சேவைகளை தொடர்ந்து எங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ, வைத்தியத்திலேருந்து, மருத்துவத்திலேருந்து, அவங்களோட அடக்கத்திலேருந்து, ஒரு சாதுக்கு என்னெல்லாம் தேவையோ, உணவு, உடை, உறங்க இடம் தான் கொடுக்க முடியல. அதுக்கு உண்டான முயற்சியை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாதுக்களை கேட்டால் இந்தியா ஃபுல்லாக எந்த சாதுக்களை கேட்டாலும், திருவண்ணாமலை சாதுக்களை கேட்டால் எங்களோட ஆசிரமத்தினுடைய சிறப்பெல்லாம் சொல்லுவாங்க.
ஐயா, என்னோட பேர் திலக். நான் ஒரு 2 வருஷம் கிட்ட இங்கே இருக்கேன். மேக்ஸிமம் என்ன இங்கே பெரிய விஷயம்னா வந்து உணவு. அது வந்து ஒன்றுட்டு ஒரு நாள் தடையின்றி இங்கே மாங்காடு ஆசிரமத்தில் கொடுத்துட்ருக்காங்க. சிறப்பாக இருக்கும். நான் வந்து வயிறு நிறைய சாப்பிட்டு போவேன். மற்றவங்களை பற்றி எனக்கு தெரியாது ஐயா. நான் வந்து எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாப்பிட்டு போயிடுவேன். கொடுக்கலன்னா கேட்டு வாங்கிப்பேன். அதுவும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். இது வரைக்கும் நம்ம இந்த ஆசிரமத்தை பற்றி சொல்லலாம். அப்பப்போ எங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ நாங்கள் கேட்காமலே கொடுக்குற ஒரு ஆசிரமம் இது. அதனால தான் இந்த ஆசிரமம் வந்து சிறப்பான ஆசிரமம். நாங்கள் எல்லோரும் கும்பலாக வருவோம். எப்போ மற்ற ஆசிரமத்துக்கெலாம் போனீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் தேடுவாங்க, ஆள் வரலன்ட்டு. ஆனால் இந்த ஆசிரமத்துக்கு மட்டும் தேடவே தேவையில்லை. என்ன இவ்வளோ எதிர்பார்த்தோம் இவ்வளோ வந்துட்டாங்க அப்படின்னு அவர் தான் தகைச்சி போகணுமே தவிர அந்த அளவுக்கு இங்கே கூட்டம் வருவாங்க. ஏன்னா அவரோட உணவு அப்படி.
ஆனால் நாங்கள் பேர் பலகை பதாகை எல்லாம் எங்கேயும் இந்த ஆசிரமத்துக்கு போகிற வழி இதுதான், இங்கே ஒரு இந்த ஆசிரமம் நடக்குதுன்ற தகவல்லாம் எங்கேயும் யாருக்கும் தெரியாது. தெரிந்தவங்க மூலியமாக தான் தெரிஞ்சு எங்கள் ஆசிரமத்துக்கு வராங்க. அவங்களோட அர்ப்பணிப்பு தான் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன செடியாக இருந்தது கிளை விட்டு வளர்ந்த ஒரு பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. இது மென்மேலும் வளருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எங்களால் முடிஞ்ச அனைத்து சேவைகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.
என்னுடைய பெயர் ஜவஹர் பழனி வேலவன். சில வருடங்களாக இங்கே இருக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இங்கே இறைவனை நினச்சி ஜெபம் பண்ணுறதுக்கும் தவம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதை நிறைவாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே திருவண்ணாமலையில் இருக்கிற மாங்காடு ஆசிரமத்தில் நாங்கள் எங்களுக்கு உண்டான உணவுகளையும், மழைக்கு கோட்டு, காலுக்கு செருப்பு, வெயிலுக்கு கூட வீட்டில் கூட உண்ண முடியாத உணவுகள், சாத்வீகமான சூழ்நிலை, இதையெல்லாம் இந்த மாங்காடு ஆசிரமம் வரும்பொழுது நாங்கள் அனுபவிக்கிறோம். கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பு, அன்பு காட்ட வேண்டிய நேரத்தில் அன்பு, சேவை செய்கிறவங்களை பார்த்தா தட்டி கொடுக்குற மனப்பான்மை, இதையெல்லாம் எங்கள் ஐயா கிட்ட இருக்குது. அவங்கள பார்க்கும்பொழுது சேவை மனப்பான்மை எங்களுக்கு இன்னும் சிறப்பாக செய்யணுன்ற ஒரு எண்ணத்தை, உத்வேகத்தை அவங்களுடைய செயல் எங்களுக்கு கொடுக்குது.
ஐயா, இப்போ காலையில் வந்து டிஃபன் வந்து எத்தனை சாதுக்கள் வந்து இங்கே சாப்பிட்றாங்க ஐயா?
தினமும் காலையில் யாருன்னா டோனர் இருந்தாங்கன்னா 7:30க்கெலாம் வர சொல்லிவிடுவோம். அவங்களுக்கு ஒரு half an hour grazing time தருவோம். கரெக்டாக 8 மணிக்கு நாங்கள் உணவு கொடுக்குறத கரெக்டாக கொடுத்துருவோம். எல்லாம் வயதானவர்கள்ன்றதுனால அந்த டைம் எல்லாம் கரெக்டாக கீப் அப் பண்ணி பங்க்சுவலாக பண்ணுவோம்.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையம்மனுக்கு, உண்ணாமலையம்மனுக்கு, அன்னமிட்ட அடியார்களுக்கு, திருவண்ணாமலை சாதுக்களுக்கு ஓம் நமச்சிவாய்.
குறைஞ்சபட்சம் மினிமம் வந்து 200 and above, 200க்கு மேற்பட்டவங்க தான். அந்த பௌர்ணமி விசேஷ நாட்கள்லாம் 300லேருந்து 400, 450 போவோம். அதாவது அவங்களுக்கு தேவையான உடைமைகள் உபகரணங்கள் கொடுக்கும்போது குறைந்தபட்சம் 500 பேருக்கும் தருவோம். ஆனால் என்னைக்கு டிஃபன் கொடுத்தாலும் கடைசி நபர் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோமா. யார் வந்தாலும் எங்ககிட்ட எங்கள் ஆசிரமத்தில் உரிமையாக கேட்டு சாப்பிடுவாங்க. உரிமையாக, ஐயா நாங்கள் இது மாதிரி குளிக்க போயிட்டோம், அங்கே போயிட்டோம், இங்கே போயிட்டோம், எங்களுக்கு உணவு கொடுங்கன்னா தரமான உணவு தருவோம். இந்த மாதிரி சேவைகள் வந்து தொடர்ந்து போய்கிட்டு இருக்குங்க. ஒரு நாள் கிழமைன்னா சிறப்பான உணவு வகைகளும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கான்ட்ரிபியூஷன்லாம் நிறைய தருவோம். என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் உணர்ந்து அவங்க தேவைகளை அறிஞ்சு நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம் ஐயா.
அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோங்க ஐயா, நீங்கள் வந்து ஒரு கடமைக்காக ஒரு உணவை கொடுக்காம நிறைய டிஃபன் வெரைட்டியே பார்த்தீங்கன்னா நிறைய கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அது எந்தெந்த மாதிரியான டிஃபன் எல்லாம் கொடுக்குறீங்க?
அம்மா, எங்களுக்கு தெரிஞ்ச உணவு வகை, அவங்க சாப்பிட்ட உணவு வகைகள் அனைத்தையுமே ஒரு நாள் கிழமையில் ஒரு, அதாவது ரெகுலராக ஒரே வகை உணவு இருக்காது, அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறும். அதே நேரத்தில் அர்ப்பணிப்பு, அந்த கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறவங்கன்ட்டு நாங்களே சொல்லுவோம், ஐயா இந்த மாதிரி உணவுலாம் இருக்குது, நீங்கள் விரும்புனா நாங்கள் அது மாதிரிலாம் தர்றதுக்கு தயாராக இருக்கோன்னு. ஒரு விசேஷ காலத்தில் 5 வகை 6 வகையான உணவுகளை தருவோம். சப்பாத்தி, பூரி, இட்லி, பொங்கல், கிச்சடி, தோசை. அதுலேயே தோசையிலேயே டிஃப்ரெண்ட் தோசைங்க இருக்குது. அது மாதிரி நிறைய தருவோம் ஐயா. அப்புறம் அந்த காளான் புலவு. அப்புறம் இப்போது சமீபத்தில் இப்போ என்ன பண்ணுறோம், நூடுல்ஸ் தரலான்னு முடிவு எடுத்திருக்கோம். அதை தீபாவளிக்கு சிறப்பாக பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா இவங்க வாழுங்காலத்தில் வீட்டில் இருக்கும்போது எல்லாம் சாப்பிட்டு இருப்பாங்க.
அவங்களோட விருப்பத்தையும் கேட்போம், உங்களுக்கு என்ன உணவுலாம் நீங்கள் விரும்புகிறீங்கன்னு. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் அவங்களுக்கு அவங்க மனம் கோணாமல் அவங்களுக்கு தேவையான உணவை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் பண்ணுவோம். யாருக்கும் இல்லைன்னே சொல்ல மாட்டோமா.
சரிங்க.
ஆமாம், முன்னாடி பின்னாடி யார் வந்தாலும் உணவு பற்றாக்குறையே இருக்காது. அதிகபட்சமாக தான் செய்து வச்சுருப்போம். அப்படியே மிச்சமானால் கூட உதவுங்கரங்கள்னு ஒரு அமைப்பு இருக்குது, அந்த அமைப்புக்கு கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவோம்மா.
இப்போ காலை உணவு மட்டும் தானுங்களா ஐயா? இல்லை 3 வேளையும் கொடுக்குறீங்களா?
மத்தியான உணவு வந்து இங்கே நிறைய ஆசிரமங்கள் இருக்கிறதுனால மத்தியான உணவுக்கிட்ட நாங்கள் போகிறதில்ல.
சரிங்க.
காலையிலையும் தருவோம், அதே மாதிரி மாலையிலையும் தருவோம்.
ஓகே.
இப்போ ஒரு அன்பர் வந்து நாங்கள் காலையில் கோயில் அபிஷேகத்துக்கெல்லாம் போயிருக்கோம், எங்களுக்கு காலை உணவில் கலந்து பங்கேற்றுக்க முடியாதுன்னா அவங்கள மாலையில் வர வச்சு சாதுக்களுக்கு நாங்கள் டெய்லி டிஃபன் இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு நாளைக்கு 2 முறை டீ கொடுப்போம்.
ம் ம். ஓகே.
காலை மாலை இரு வேளையும் டீ கொடுக்கறதுனால அவங்கள எங்களுக்கு சந்திக்கிற வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஓகே.
அவங்களோட தொடர்புலேயே தான் இருக்கிறதுனால மாலையில் டிஃபன் போது அவங்களுக்கு மாலை டிஃபன் இருக்குன்னு தகவல் சொல்லிட்டா நியர்லி ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் இந்த சைடு 5, ரைட்டில் ஒரு 5 கிலோமீட்டர், லெஃப்டில் ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து பயணித்து இங்கே வந்து இருந்து விரும்பி சாப்பிட்டுட்டு அவங்க தேவையான உணவுகளை கையில் கூட வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் உடம்பு முடியாதவங்களுக்கு நாங்கள் கையில் போட்டு பேக் பண்ணி கொடுத்துருவோம். இப்படி சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்மா.
இப்போ சாதுக்கள் மட்டும்தான் இங்கே வந்து சாப்பிட முடியுங்களாங்க ஐயா?
ஆமாம்மா ஆமாம்மா, நாங்கள் நிறைய அதாவது அன்னோன் பர்சன்லாம் வந்துடுவாங்கம்மா, வேடதாரிகள்லாம் வந்துடுவாங்க.
ஓகே. ம் ம்.
எங்ககிட்ட முறையாக வரணும். கண்டிப்பாக ஒரு உத்ராட்ச மாலை இருக்கணும், காவி ட்ரெஸ் இருக்கணும், அந்த சைடில் ஒரு பை மாட்டியிருப்பாங்க, அந்த பை இருக்கணும், பெட்ஷீட்லாம் ஷோல்டரில் போட்டு வச்சுருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
இந்த மாதிரி ஒரு சில அதே மாதிரி ரூபதாரியாக இருக்கணும்.
புரியுதுங்க.
அவர் எல்லாத்தையும் அதுலேருந்து விலகினவராக இருக்கணும். டெய்லி ஷேவ், ஃப்ரெஷ் ஷேவ் பண்ணிவிட்டு ஹேர் கட் பண்ணிட்டு வந்தவங்கள கண்டிப்பாக உணவு கொடுத்துட்டு மற்ற இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுவோம்மா.
சரிங்க.
பசின்னு வரவங்களுக்கு உணவு கொடுத்துருவோம், மற்ற கான்ட்ரிபியூஷனை வந்து அவாய்ட் பண்ணிவிடுவோம்.
சரிங்க.
இந்த மாதிரி தான் எங்களோட சேவை போயிட்டு இருக்குமா.
சரிங்க. அப்புறம் உங்களுது வந்து இந்த இறந்தவங்கள எடுத்து அடக்கம் பண்ணுறது கேள்விப்பட்டோங்க ஐயா. இப்போ இது வரைக்கும் எத்தனை பேர் அடக்கம் பண்ணியிருப்பீங்க ஐயா?
அது நான் அந்த கவுண்டிங்லாம் வச்சுக்கலாமா.
சரிங்க.
2013லேருந்து இந்த சேவை தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு அறிக்கை வந்து காவல்துறைக்கு சொல்லிவிடுவோம். காவல்துறை வந்ததுக்கப்புறம் தான் அவங்களோட பையன் அட்ரஸ்ஸு, நேமு, அவருக்கு யாருன்னா உறவினர் இருக்காரா அந்த தகவல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா அவங்க உறவினர்னால் உறவினருக்கு தகவல் சொல்லி பிரேதத்தை கொடுத்துருவோம். உறவினர்லாம் யாரும் இல்லை, அவர்கிட்ட எந்த கான்டாக்ட்ஸும் இல்லைன்னா அவரை காவல்துறை மூலயமாவே நாங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் போட்டு மார்ச்சுரிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அமுச்சு விட்ருவோம்.
ஓகே.
அவங்க வெப்சைட்லலாம் போட்டு தகவல் சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் வெப்சைட்டில் இருக்கும். அதை தெரிஞ்சு வந்தாங்கன்னா அந்த அந்த அடக்கத்தை அந்த தேகத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படியே தேகம் எடுக்க ஆள் வரலன்னா காவல்துறை எங்ககிட்ட தகவல் சொல்லும். நாங்கள் அன்றைக்கி போயிட்டு மார்ச்சுரியிலேருந்து கொண்டு வந்து முறையான தேக அடக்கம் பண்ணுவோமா. ஒரு அடியாருக்கு என்ன பண்ணணுமோ அந்த தேக அடக்கத்தை கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஐயா, நான் இங்கே ஒரு 2 வருஷமாக அடியாராக இருக்கேங்க ஐயா. இங்கே வந்து உணவு சாப்பிட்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அருமையாக சிறப்பாக இருக்கும். அதில் என்ன விஷயம்னா, ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உணவு கொடுக்கும் போது ஏனோ தானோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உணவு கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பும் போது ஐயா வந்து எல்லார்ட்டையும் கேட்பார், இன்றைக்கி எப்படி உணவு இருந்துச்சுன்னு. எங்கள் வாயால் அது நல்லா இருக்குன்னு சொல்லும் போது அது அவருக்கு ரொம்ப ஒரு மன திருப்தியாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இங்கே பொங்கல் சாப்பிடும் போது அந்த பொங்கலில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்களுக்கு அது ரொம்ப ஏதோ வீட்டில் கூட நமக்கு இந்த அளவுக்கு கிடைக்காது. எங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கும். இங்கே வெளியிலலாம் நாங்கள் பயணம் போயிட்டு இங்கே எப்படா வருவோம், ஐயா கையால் வந்து எப்போ சாப்பிடுவோன்ற ஒரு ஏக்கத்தோடு அங்கெல்லாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். ஏன்னா வெளியில் சாப்பாடெலாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்து இந்த ஐயா கையால் சாப்பிட்றது எல்லாமே எங்களுக்கு நல்லதாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அடியார்களுக்கு ஏதாவது ஒரு உதவி கேட்டால் ஒரு மருத்துவத்துக்கோ இல்லை நிறைய விஷயங்கள் இவர் பண்ணியிருக்காரு. நிறையா பேருக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்கார் இன்னும். அதேமாதிரி அந்த பரதேசிங்கிற ஒரு அடையாளம் பின்னாடி வச்சு தான் அவர் எப்போவுமே தைரியமாக அதை வெளிப்படுத்துவார். அதுலேருந்து எந்த ஒரு தயக்கமுமே அவர்கிட்ட இருக்கவே இருக்காது. அவர் ஒரு புத்தகம் கூட வெளியிட்டிருக்காரு, பரதேசின்னு உலகங்கள்னு சொல்லிட்டு ஐயாவோட பேரை வச்சு அந்த புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்தை படித்து பார்த்தா அதில் நிறையா விஷயங்கள் சொல்லியிருப்பார். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ளூர்ந்துலாம் இருக்காது, ரொம்ப எளிமையாக ஒரு சாதாரண மனுஷன் படிக்கிற அளவுக்கு புரிகிற அளவுக்கு இருக்கும். ரொம்ப உள்ளெல்லாம் லென்த்தாலாம் போகாது. அழகாக என்னென்ன எளிமையோ, சாதுக்கள்லாம் எப்படி இருக்கும், சன்னியாசினா எப்படி இருக்கணும், அவங்க எப்படி எப்படிலாம் இருக்காங்க, அவங்க என்னென்ன வாழ்க்கையில் இருந்தாங்க, எல்லாருமே இங்கே உள்ள எல்லாருக்குமே ஒவ்வொரு கதை இருக்குங்க. இங்கே எல்லாருமே சாதாரண ஆட்கள்லாம் யாருமே இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் நல்லா படித்தவங்களும் இருக்காங்க, இங்கே இன்ஜினியரும் இருக்காங்க, டாக்டரும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இங்கே வந்து இருக்காங்க. எங்கள் ஐயா வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபத்தை ஒட்டி இந்த இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா இந்த இடத்த சுற்றி அழகாக ஒரு குடிசை போட்டு கொடுத்துருவார். அது என்ன காரணத்துக்காண்டினா, தீபத்தை ஒட்டி மக்களோட கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அலமோதும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சாதுக்கள் வந்து மழை வந்தால் கூட ஒதுங்க இடம் இருக்காது. ஐயா அந்த டைமில் எங்களுக்கு ரொம்ப ஒரு உதவி பண்ணுவாங்க. இந்த இடம் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 100-200 பேர் இதுக்குள்ளே படுத்திருப்போம் ஒரு மாதத்துக்கு. ஐயா அந்த மாதிரி நிறையா உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா மென்மேலும் ஐயா பண்ணணுன்ட்டு அது எங்களுக்கு ரொம்ப ஆசை. பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஐயா, இங்கே நிறைய ஆசிரமத்தில் உணவு கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. சாதுக்கள் இறந்ததுக்கு அப்புறமா, அவங்களுக்கு இறந்ததுக்கு அப்புறமா இறுதி அஞ்சலி செலுத்துறதுல வந்து ஏதோ ஒரு எந்த சாதுவாக இருந்தாலும் அது யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க. தகவல் தெரிஞ்சால் போதும், மொதல் ஆளாக ஓடி போயிட்டு அந்த அடக்கம் பண்ணி முடிக்கிற வரையும் அவரால் என்ன முடியுமோ அது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இங்கே இருக்கும்போது இப்போ கூட நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, நாளைக்கு என் உயிர் பிரிஞ்சால் கூட இங்கே யார் இருக்காங்களோ இல்லையோ ஐயா கண்டிப்பாக அடக்கம் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான் ஐயா.
ஐயா, நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பெற்றோர் இல்லாத குழந்தைங்களுக்கும் நிறைய தீபாவளி டைமில் மற்ற டைம்ல எல்லாம் உதவி பண்ணுறதா நாங்கள் கேள்விப்பட்டோம். அது எந்த மாதிரி உதவி பண்ணுறீங்க ஐயா?
இங்கே வந்து திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அரசாங்கத்துக்கு உட்பட்ட ஒரு பெண்கள் ஹோம் இருக்குது. அந்த ஹோமில் வந்து அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, சிங்கிள் பேரண்ட் பிள்ளைங்க எல்லாம் ஒரு 32 பிள்ளைங்க இருக்காங்கம்மா. அவங்களுக்கு அரசாங்க கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட அவங்களுக்கு தேவைகள் நிறைய இருக்கும். ஒரு தீபாவளின்னும் போது பிள்ளைங்களுக்கு புது துணி எடுத்து கொடுக்கறதுக்கு உறவினர்களோ இல்லை யாரோ கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு புது துணி, ஆடை, ஸ்கூல் பேகு, ட்ரெஸ்ஸு, பட்டாசு, இனிப்பு, காரம், இதெல்லாம் அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கொடுப்போம்மா. அதே மாதிரி ஸ்கூல் ஆரம்பித்து அட்மிஷன்லாம் முடிஞ்சதும் அவங்களுக்கு வந்து பேகு, ஜாமெண்ட்ரி பாக்ஸு, அவங்களுக்கு என்னெல்லாம் தேவை, எங்களால் எங்கள் சக்திக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ கூட நேற்று கூட போயிட்டு தீபாவளிக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அது ஸ்வீட்டு கூட நீங்கள் சாதாரண ஸ்வீட்டாக இல்லாமல் A to Bயில் Krishna sweet அந்த மாதிரி தான் வாங்கி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் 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 ஆமாம். நாங்களாம் இந்த கடையில் இந்த கடை ஸ்வீட்டை சாப்பிட்டுன்ற ஒரு இது இருக்கணுன்றதுக்கோசம் வருஷம் வருஷம் நல்ல highly quality A to B, Adyar Ananda Bhavan, Krishna, இந்த மாதிரி ஸ்வீட்டு அவங்களுக்கு அந்த இந்த ஏக்கமே, நாங்கள் சாப்பிடலன்ற ஏக்கமே இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப காஸ்ட்லியாகவே நல்லாவே வாங்கி தருவோம்மா.
சரி
அது நிறைய பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன உணவுலாம் கிடைக்கலன்றதை அந்த அவங்க அந்த அட்மிஷனில் இருக்கவங்கள கேட்டு, நாங்கள் வெளியே இருந்து சமையல் பண்ணிலாம் எடுத்து கொண்டு போக முடியாது, அதனால் அவங்களே வந்து சமைச்சு கொடுக்குறேன்னுவாங்க. அதுக்கு உண்டான காசை பணம் கட்டிட்டு வந்துடுவோம். அதுவும் சிறப்பாக தீபாவளிக்கு, பொங்கலுக்கு எல்லாமே என்னெல்லாம் அவங்க அந்த டைமுக்கு கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுத்துருவோம். அதே நேரத்தில் இப்போ 2 பிள்ளைங்களை கல்லூரியில் படிக்க வைக்கிறோம். ஒரு பிள்ளை வந்து தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை, அந்த அம்மா செகண்ட் இயர் வாலாஜா மகளிர் கல்லூரியில் படிக்கிறாங்க. இன்னொரு தம்பி வந்து மதுரையில் படிக்கிறாரு. அவர் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருக்கு அட்மிஷன் ஃபீஸுலேருந்து ஹாஸ்டல் ஃபீஸு, ஃபுட்டு ஃபீஸு எல்லாமே கட்டிக்கிட்டு தான் வரோம். தொடர்ந்து எங்களோட பயணம் இதையும் பார்க்குறோமா. அப்புறமா சாதுக்கள் ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்டு இருக்கோம். பாண்டிச்சேரியில் இருக்க ஜிக்மரில் வச்சு அவரை ஒரு அட்டண்டரை போட்டு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்ருக்கோம். நலமாகவே இருக்கார். அவருக்கு வந்து ஒரு ஐயா மாத்திரை மாதம் மாதம் மாத்திரை வாங்கி தராருங்க. இந்த மாதிரி யார் என்ன உதவி கொடுத்தாலும் நாங்கள் அதை வாங்கிக்குவோம், அதை கரெக்டான நபர்கிட்ட சேர்ப்போம்.
சரிங்க
இப்படிலாம் எங்கள் சேவைக்கு தான் போயிட்டு இருக்குது. நாங்கள் இதெல்லாம் யார்கிட்டையும் சொல்கிறதே கிடையாது. நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம், எங்களுக்கு யாருன்னா பண்ணுங்க இல்லை இல்லை. எங்களோட சித்தாந்தமே வந்தால் பெஸ்ட்டு, இல்லைன்னா ரெஸ்ட்டு. இப்படி தான் நாங்கள் பயணிக்கிறோம்.
வணக்கம் சாமி, என் பேர் ராம் ஐயப்பன். பெற்ற தாய் செய்யாத வேலையை மாங்காடு சாமி பிரமாதமாக சிறப்பு வாய்ந்த லெவலில் கணக்கு வழக்கு இல்லாமல் அன்போட கருணையோட தெய்வீக வடிவோட செய்தாங்க. நான் வடநாடு பூரா போயிட்டு வந்துட்டேன். தமிழ்நாட்டில் எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வந்துட்டேன். இங்கே பகலில் எல்லா இடத்துலையும் சாப்பாடு கிடைக்குது. காலை உணவு இங்கே உங்களுக்கு சொல்லவே முடியாது சாமி. அந்த அளவுக்கு மாங்காட்டு சாமி அருளோடு செய்துக்கிட்டு இருக்காங்க. கட்டுப்பாட்டோட நல்ல ருசியான உணவு.
காலையில் அருமையான சாப்பாடு எங்கேயுமே சாப்பிட முடியாது. அவங்க இட்லி கடையில் வாங்க போனால் ஒரு இட்லி 3 இட்லி ஆகும். இங்கே ஒரு இட்லி. அது மாதிரி நல்ல ருசியான சாம்பார், சட்னி, மனம் வந்து சந்தோஷமாக செய்கிறாங்க சாமி. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா துயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி. இந்த மாங்காடு உலகமெல்லாம் பரவி எல்லா மக்களுக்கும் இந்த சேவையை செய்வதற்கு இறைவன் அருளால் மாங்காட்டு சாமிக்கு அருள் புரிய வேண்டுமாறு அவர் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் சாமி. தங்குறதுக்கெல்லாம் இடம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான, வீட்டில் கூட தங்க முடியாது, அந்த அளவுக்கு மாங்காட்டு சாமி செய்கிறாங்க சாமி.
ஐயா, ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் ஒரு பேரண்ட்ஸே பாரமாக இருக்காங்கன்னு கொண்டு போய் அவங்கள ஹோமில் சேர்த்துறாங்க. நீங்கள் எப்படிங்க ஐயா இத்தனை பேரை நல்ல முறையில், அதாவது நாம் எப்படி சாப்பிட்றோமோ அந்த உணவு தான் அவங்களும் சாப்பிட்ணுன்னு அந்த கோட்பாடில் அவங்கள வழி நடத்தி கூட்டிகிட்டு போகிறீங்க. இதுக்கு தேவையான பணம் உங்கள் கையில் முதல்ல இருந்துச்சு, செஞ்சுட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு வேற யாராவது உதவி பண்ணுறாங்களா? எப்படி நீங்கள் இத்தனை பேரை வழி நடத்துகிறீங்க ஐயா?
இங்கே வந்து நன்கொடை கொடுக்குறவங்க வந்து எங்களை தெரிஞ்சு எங்களை விசாரித்து பல சாதுக்கள் இந்தியா பூரா எங்கள் சாதுக்கள் இருக்காங்க. எந்த நீங்கள் ஆன்மீக ஸ்தலத்துக்கு போனாலும் திருவண்ணாமலை சாதுக்கள் இருப்பாங்க. அவங்கள விசாரிச்சிங்கன்னா அவங்களே சொல்லிவிடுவாங்க, நீங்கள் தேவையில்லாமல் இடத்துக்கெலாம் நீங்கள் நன்கொடை கொடுக்குறீங்க, நீங்கள் இப்போ மாங்காடு ஆசிரமம் திருவண்ணாமலையில் இருக்குது, அவங்க இப்போது ரொம்ப எங்களுக்கு பார்த்து பார்த்து நல்ல உணவுகள்லாம் தருவாங்க, நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளுங்கன்னா அவங்களே தொடர்பு எண்ணெல்லாம் தருவாங்க. அதே மாதிரி உலக நாட்டில் பல நாட்டில் நம்ம வாழும் தமிழர்கள் சிவனடியார்கள் அவங்களோட பண உதவி தான் கடந்த 5 ஆண்டுகளாக எங்களுக்கு பேருதவியாக இருக்குது. அந்த பேருதவி தொடர்ந்து நடக்கணுன்றதையும் எங்களுக்கு நன்கொடை அளித்த அனைத்து உலக நாடு ஆன்மீக அன்பர்கள் சிவனடியார் சாதுக்களுக்கு சார்பாக நன்றியும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா.
ஐயா, என் பேர் பிரபு. நான் சென்னையை விட்டு மன வெறுத்து போய் ஃபேமிலியை வந்து வெறுத்து வந்து சேர்ந்தவன். 4-5 வருஷமாக அப்பன்ட்ட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நல்ல அருமையான ஆற்றல், நல்லபடியாக எங்களை தந்தை எல்லா வழியும் கவனிக்கக்கூடியதில் எங்களுக்கு ஒரு தாய்க்கு தாயும் தந்தைக்கு தந்தையுமா இருக்கார். எங்கள் அப்பனோட ஆற்றலில் வந்து நான் வந்து உணவு அருந்துக்கிட்டு இருக்கேன். என்ன தேவையோ நேர காலங்களுக்கு தக்கவாறு ஐயா என்ன பண்ணணுமோ சொட்டரோ ரெயின்கோட்டோ பெட்ஷீட்டோ எங்களுக்கு தேவையானதுகளை நல்லபடியாக நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, நல்லபடியாகவும் பண்ணுறாங்க. எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் எங்கள் அப்பா செய்யக்கூடிய ஆற்றல் நிறைந்த நல்ல சொகுசாக தூங்கக்கூடியதுக்கு எல்லா இதுக்கும் நல்ல ஒரு இது, எல்லா இதுவும் நல்ல ஒரு இதில் எல்லாரும் செஞ்சு கொடுக்குறாங்க. மழையை பெஞ்சாலும் ஒரு ஸ்டேஜை போடுறாங்க, வந்து தங்கிக்கப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு இதில் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஆற்றல் நிறைஞ்சது. தாய் தந்தை வயிற்றுல பிறந்ததை விட எங்கள் அப்பா அண்ணா அருணாச்சலம் இருக்க மாதிரி எங்கள் அப்பா இருக்குது. ஆசிரமத்தில் எங்கள் அப்பா மாங்காட்டில் இருக்கக்கூடிய எங்கள் அப்பா மாதிரி எல்லாரும் இருந்துட்டா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அண்ணாமலை என்னுடைய ஆற்றல். நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
ஐயா, எங்கள் சிவனடியார் சாதுக்கள் சேவா அறக்கட்டளை ஆகஸ்ட் மாதம் மருத்துவ முகாம் நடத்தினோம். 3 நாள் டாக்டர்ஸ்லாம் 3 நாள் எங்கள் ஆசிரமத்தில் தங்கி, அதாவது ஜென்ரலும் பார்த்தாங்க, ஜென்ரலுக்கு உண்டான மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் ஐ செக்கப் பண்ணி எல்லாருக்கும் சர்ஜரிக்கு போகிறவங்களாம் தனியாகவும் அந்த கண்ணோட என்ன பாயிண்ட்டுன்னு எல்லாம் நோட் பண்ணி அவங்கவுங்களுக்கு ஆத்தரைஸ்டாக நல்ல, நானே அந்த மருத்துவ முகாமில் நானே பங்கெடுத்தேன். நான் தான் ஃபஸ்ட் ஆளாக அவங்க கொடுத்த கண்ணாடி தான் நான் வச்சுருக்கேன். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க ஐயா. இந்த மாதிரி வருஷம் வருஷம் மருத்துவ முகாம் 3 days கண்டினியூஸாக நடக்கும். அவங்களுக்கு தேவையான தங்குற இடம், உணவு எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுத்துருந்தோம். அதுவும் சிறப்பு. அதே மாதிரி எங்கள் மடத்தில் புறா இருக்குது, மயில் இருக்குது, அப்புறம் வான்கோழி இருக்குது, ஜின் கோழி இருக்குது, இந்த வெள்ளை கலர் வாத்து இருக்குது, இந்த நாட்டு வாத்துன்னுவாங்க அது இருக்குது, இந்த ஃபேன்சி கோழிங்க இருக்குது. நிறையா எல்லா உயிரினமும் எங்கள் மடத்தில் அதுங்களை பார்த்துக்கிட்டே இருந்தாலே, அதுங்களுக்கு உணவு கொடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தாலே மைண்டு சைலண்ட் ஆகிடும். எந்த வேறு என்ன அலைகள் உள்ள நல்லா இருக்கும் ஐயா. அது ஒரு மெடிடேஷன் மாதிரி தான். அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்களோட ஆக்டிவிட்டீஸை பார்க்கும்போது மனம் சைலண்ட், மன நிறைவாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால நாங்கள் நிறையா அவங்களெல்லாம் வச்சுருக்கோம். புறாங்கெல்லாம் வந்து அவங்களே உற்பத்தி ஆனவங்க தான். எங்களுக்கு ஒரு மளிகை கடைக்காரர் கொடுத்தாரு, 2 ஜோடியோ 3 ஜோடியோ கொடுத்தாருங்க. அதுலேருந்து உற்பத்தி ஆனவங்க தான் இவ்வளோ பேர், நிறைய பேர் இருக்காங்க. நாங்களாம் யாருன்னா கேட்டால் கொடுத்துருவோம் ஐயா. அவங்களாம் தானாக வளர்ந்துன்னு தான் இருக்காங்க. இது மாதிரி நிறைய சிறப்பு எங்கள் மடத்துக்கு உண்டு ஐயா. கடந்த ஆண்டு திருவண்ணாமலை மலையிலேருந்து டிசம்பர் மாதம் 2024 2024 மலை சரிவில் வந்து ஒரு 4-5 இடத்துல நிலச்சரிவு ஏற்பட்டதுங்க. அதில் ஒரு பெரிய நிலச்சரிவில் சின்ன சின்ன பிள்ளைங்களும் ஒரு பேரண்ட்ஸ் தாய் தகப்பனும் இறந்துட்டாங்க. அந்த இறந்ததும் கேள்விப்பட்டதும் நேராக நாங்கள் அந்த குடும்பத்தை பார்த்து அவங்களுக்கு வந்து ஈமச்சடங்குக்கோசரம் பண உதவி பண்ணோம். அது இல்லாமல் மலையிலேருந்து ஒரு 200 குடும்பத்தை கீழே இறக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து என்னென்னா கட்டின துணியோட கீழே வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து வேறு மாற்று துணியே இல்லை. இதெல்லாம் எங்களுக்கு தகவல் தெரிஞ்சதும் நாங்கள் என்ன பண்ணோம்னா இமீடியட்டாக போயிட்டு ஒரு எங்களால் முடிஞ்சது ஒரு 200 நைட்டி எடுத்து அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த நைட்டியை இஷ்யூ பண்ணாங்க. அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போய் பாத்திரம் மண்ணெல்லாம் வச்சு சமையல் பண்ண முடியாதுன்ற ஒரு இதில் இந்த பெரிய நல்ல பேக்கரி திருச்சியிலேருந்து ஒரு 500 பன் பட்டர் ஜாம் வர வச்சு எங்கள் சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் அந்த உதவியும் பண்ணோம் ஐயா. கடைசியாக இறுதி சடங்குலெல்லாம் போய் கலந்துக்கிட்டு அதை வந்து இது பண்ணாங்க ஐயா.
எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தியாக இருந்தது. நாங்கள் கலந்துக்கிண்டு ஏற்பட்டு இருக்கக்கூடாது இந்த ஏற்பு ஏற்பட்டதுக்கப்புறம் அந்த எங்களால் முடிஞ்ச சில ஒரு உதவிகளை பண்ணி சிறப்பிச்சுட்டு வந்தேன்.
அருணாச்சலா அண்ணாமலையாருக்கு Sivanadyar சாதுக்கள் சேவை மையம் அது வந்து ஒரு அதனுடைய சிறப்பே வந்து நல்ல உணவு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடத்துல நடக்கிற ஒரு ஒழுக்கமான உணவு பரிமாறுதல். 300 சாதுக்கள் 350 சாதுக்கள் ஒரு மணி நேரத்தில் வந்து சாப்பிட்டுட்டு திருப்தியாக போகிறத வந்து மற்ற இடங்களில் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஏன்னா அந்த இடத்துக்கு அவர் சொல்லாமலே அத்தனை பேருமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காலையில் அத்தனை சாதுக்களுமே ஒரே இடத்துல நாங்கள் திரண்டு வந்து நிற்போம். இதுக்கான முழுமையான காரணம் ஐயாவினுடைய ஒரு பெருந்தன்மை சொல்லலாம். அவர் என்னென்னலாம் வெளியில் இருந்தப்ப கிடைக்காத விஷயங்கள் வருத்தப்பட்டாரோ அது அத்தனையுமே சாதுக்களுக்கும் சன்னியாசிகளுக்கு கிடைக்கணும் அப்படின்றத ஐயா வந்து மனசில் கூர்ந்து இன்னைக்கு எங்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கார். அதே சமயம் ஒரு தியான பீடம், ஒரு யோகா பீடம் இதை கட்டுறதுக்கான முயற்சிகளிலையும் ஐயா இப்போ அடுத்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. மழை காலத்துலேயும் இந்த பனி காலங்களில் வெயில் காலங்களில் கூட வயதான முதியோர்கள் சாது சன்னியாசிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஓய்வு எடுக்கவும் மழை நேரத்தில் அன்றத்துக்கு ஒரு சரியான ஒரு ஷெட் இல்லாததுனால ரொம்ப ஒரு வருத்தத்திற்குரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலை சாதுக்களுக்கு ஏற்படுது. அதை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஐயா இப்போ அடுத்த கட்டத்தை முற்பட்டிருக்காரு. இதை பார்க்குற பக்தர்கள் உங்களால் முடிஞ்சதை ஐயாவை தொடர்பு கொண்டு சாதுக்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சேவைகளை செய்யுங்க. அருணாச்சல சிவா.
எங்கள் மடத்துக்கு சொந்தமாக ஒரு 3600 ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்குது. இது ஃபுல்லாகவே கவர் ஆகிட்டதுக்கப்புறம் எங்கள் சேவை தொடர்றதுக்கு சில நிலப்புலன் தேவைப்படுது. நாங்கள் என்னென்னா வரவங்கெல்லாம் ஐயா வந்து அவங்க ஆசிரமத்தில் தியானம் பண்ண முடியுமா, தியானம் பண்ணுறதுக்கு எதனா ஒரு கட்டமைப்பு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் அந்த இதெல்லாம் இருக்க கண்டி எங்ககிட்ட மற்றபடி எக்கனாமிக்ஸ் ஃபோர்ஸ் ஒன்றுமே கிடையாது. ஒரு பிரமிடு ஷேப்பில் ஒரு தியான மண்டபம் கட்டலான்னு அந்த எண்ணம் இருக்குது. அந்த பிரமிடு ஷேப்பில் ஒரு தியான மண்டபம் கட்டணும்னு நினச்சாலே அந்த அமைப்புக்கிட்ட பேசணும். அந்த தியான மண்டபம் பிரமிட் ஷேப்பில் தியான மண்டபம் கட்டித்தர அமைப்புக்கிட்ட பேசும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற இடத்த வச்சு நாங்கள் டிசைன் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு இடத்த நீங்கள் எங்ககிட்ட காட்டினீங்கன்னா நாங்கள் தேர்ந்தெடுத்து நாங்கள் டிசைன் பண்ணி கட்டி அதுக்கப்புறம் மீதி இருந்தால் தான் நீங்கள் அதில் ஏதாவது பண்ணிக்க மாடிஃபைட் பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா நியர்லி திருவண்ணாமலை பெரிய கோயிலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டரில் அங்கே தான் கொஞ்சம் நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி விலையில் இடம் கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துருக்கோம், சொல்லி வச்சுருக்கோம். அந்த இடம் கண்டி நமக்கு சிறப்பாக ஒரு 4 ஏக்கரோ 5 ஏக்கரோ கிடைச்சிச்சின்னா நம்ம நினைக்கிற மாதிரி இதுக்கெல்லாம் கொண்டு போகலாம். அதே மாதிரி சாதுக்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத நிறைய சாதுக்கள் இருக்காங்க. அவங்கள பராமரிக்கிறதுக்கோ இல்லை அவங்க தங்க வைக்கிறதுக்கோ இந்த எங்கள் 3600 ஸ்கொயர் ஃபீட்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கும் ஒரு இடம் கிடைச்சா நல்லா இருக்குன்றத நாங்கள் எங்கள் இதுவாக நாங்கள் உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஐயா. அதில் நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பயணிக்கலாம் ஐயா. ரொம்ப சந்தோஷம் ஐயா, மிக்க மகிழ்ச்சி. ஓம் நமச்சிவாய.
சாரி, TiruvannamalaiToday சேனலுக்காக நம்ம நாகராஜ் ஐயா கிட்ட வந்து அவரோட சேவைகளை வந்து நாங்கள் சேகரிச்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணால் இன்னும் இந்த மாதிரி சாதுக்களை அவர் நிறைய பேரை அவர் கைத்தாங்கி கூட்டிகிட்டு போவார். ஏன்னா அவரோட சேவை பார்த்தீங்கன்னா ஆத்மாத்மமாக அது பண்ணுறாரு. ஏன்னா நாங்கள் கண்ணார பார்த்தோம், அதை மட்டும்தான் நாங்கள் இங்கே பதிவு பண்ணுறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் சேவை வந்து இன்னும் மென்மேலும் வளரணும்னு நாங்களும் எங்கள் சேனலும் உங்களை வாழ்த்துறோங்க ஐயா.
ஓம் நமச்சிவாயம்.
நன்றிங்க ஐயா.
மிக்க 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 நன்றி அம்மா. TiruvannamalaiToday சேனல் நிறுவனருக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக்கிறோம்மா. ஓம் நமச்சிவாயம்.